ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி மாத ஸ்பெஷலாக ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதம் ஜீரா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்துலேயே ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா ருசியாக மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிரசாதம் ஸ்வீட்டான ஜீரா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதும் இதில் அரை கப், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்லுடைய கப் இருக்கு இல்லைங்களா, இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவையை வந்து நான் போட்டுக்கிறேன். ரவை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா இந்த நெய்யோடு சேர்ந்து வறுபடட்டும். ரவை நல்லா வறுபடுறதுக்குள்ளாரையே நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம் இல்லைங்களா, ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு ரெண்டு மடங்கு அளவுக்கு தண்ணி. ரெண்டு கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சட்டுன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ரவை வேகிறதுக்குள்ளார இந்த ஸ்வீட்டுடைய ஸ்பெஷலே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்கண்டு சேர்க்கறது தாங்க. சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வந்து கல்கண்டு சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கல்கண்டை போட்டு நல்லா வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். நான் அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ கல்கண்டை நல்லா வந்து பொடிச்சு எடுத்தாச்சு. பொடிச்சு அந்த கல்கண்டு பொடியை இப்போ இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், ரவை இந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ கல்கண்டு பொடியை சேர்த்துடலாம். கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை பொடியை சேர்த்துக்கலாம். வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அந்த சூட்டுக்கு இந்த கல்கண்டு பொடியும் நாட்டு சர்க்கரையும் இலகி வரும், அதுவே கரெக்டாக இருக்கும். எல்லாம் இலகி ஒன்றா கலந்து வரட்டும். கோயில் பிரசாதம் அப்படின்னாலே ஸ்வீட்டுன்னு பார்க்கும்போது அதில் இருக்க அந்த மணமே பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் சேர்க்குறதுனால வருது. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு இலகி வந்தாலே போதும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துடலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ சிம்மில் வச்சுட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். நல்லா மணக்க மணக்க நல்லா சூப்பரான ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதமான ஜீரா ரெடி ஆயிருச்சு.
இந்த பதத்தில் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும் பிரசாதத்துக்கு செய்கிறதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் லேசாக சூடு ஆறுனதும் அதோட தன்மை வந்து இந்த மாதிரி இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்படி கரண்டியில் ஒட்டாமல் இப்படி விழுகணும். ஒரு அரை கப் ரவை, அதாவது நூறு கிராம் ரவை எடுத்திங்கனாலே தாராளமாக இந்த கரண்டி இருக்கு இல்லைங்களா, இந்த கரண்டியில் ஒரு அஞ்சு கரண்டி அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்வீட் கிடைக்கும். இந்த ஸ்வீட் ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதமான ஜீரா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.